இப்போ இந்த சக்திகளை உடலில் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும். அது ஒழுங்குபடுத்துவது என்பது பிராணாயாமம், யோகம், அதில் முக்கியமாக அந்த ஆத்ம யோகம். ஆனால் அந்த ஆத்ம யோகத்தில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இதுவரைக்கும் கண்டறிந்த எல்லா யோக நிலைகளிலும் இருக்கக்கூடிய எல்லா சிறப்பு அம்சங்களையும் ஒன்றா பொறுக்கி அதில் போட்டு நான் தான் உருவாக்கி இருக்கிறேன் இந்த ஆத்ம யோகத்தை. ஒரு காலத்தில் ஒரு ஆத்ம யோகம் இருந்தது, அது இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இல்லை. நான் கன்னியாகுமரியிலிருந்து கைலாயம் வரைக்கும் எல்லா ஊரும் சென்று இருநூத்தி முப்பதுக்கு மேலே குருமார்களை சந்தித்து ஆத்மீகத்தில் என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டுமோ எல்லாம் கற்றுக்கொண்டு எல்லா யோக நிலைகளையும் கற்று உணர்ந்து தேறி அதிலிருந்து எல்லாம் அந்த ஆராய்ந்து அறிந்து அதிலிருந்து எடுத்தது தான் இந்த ஆத்மயோகம். அப்படிப்பட்ட அந்த ஆத்மயோகம் நமக்கு என்ன முக்கியமாக செய்கிறது என்றால் உடலில் இந்த பஞ்சபூதங்களை ஒழுங்குபடுத்துகிறது. இதனால பஞ்சபூதங்களை பற்றி நிறைய சொல்லலாம், அதை நாம் ஒழுங்குபடுத்துவது என்பதை பற்றி நிறைய சொல்லலாம், அதனுடைய சக்திகளை இன்னும் விரிவாக விவரிக்கலாம், பிரளயத்தின் போது என்ன நடக்கும் என்பதை சொல்லலாம், இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அவை எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை சொல்லலாம். இதெல்லாம் சொல்லணும்னு நேரம் இல்லை. அதனால் இங்கு குமிழி இருக்கும் என்னுடைய சீடர்களுக்கும் அவர சீடர்களின் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆசைகளை கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.